வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நாட்கள் ஆக ஆக ஒவ்வொரு பதிவுக்குமே எதிர்பார்ப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ எல்லாமே உரிமையோட வாட்ஸ்அப்பில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஐயா என்னுடைய ராசிக்கு சொல்லுங்கள், இந்த வாரம் எப்படி இருக்கும், என்னுடைய ராசிக்கு சொல்லாமல் விட்டுட்டீங்க, இன்னைக்கு பதிவை போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே உரிமையோட கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் நண்பனாக, உங்களுடைய சகோதரனாக நாம் கொடுக்கக்கூடிய கணிப்புகளும் இந்த பிரபஞ்சம் ரீதியான தகவல்களும் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு இடத்துல நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். இந்த நம்பிக்கையை மட்டும் வச்சு நம்ம பதிவை நீங்கள் பாருங்கள். நம்பிக்கை உள்ள நபர்களால் மட்டும்தான் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கான அந்த அமைப்புகள் உருவாகும். சரிங்களா? நம்பிக்கை இல்லாத நபர்கள் கடைசி வரைக்குமே அவர்கள் தடுமாறக்கூடிய, குழப்பத்தில் வாழக்கூடிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு இந்த நேரம், இந்த காலம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு நான் இப்போ ஆரம்பிக்கிறேன் இந்த பதிவை. மீனராசிக்காரர்கள் இந்த டைம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள் இதை கேட்டுட்டீங்க முழுசா அப்படின்னாவே இந்த பதிவை முடிக்கும்போது நிச்சயமாக இதற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம், அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி. சரிங்களா? நல்லதை நினச்சி கொடுத்தோம் பாருங்க. இந்த சாம்பிராணி உருவாக்கும் போதே நம்ம ஆள் மனசுல நல்ல நல்ல எண்ணங்களை விதைத்து இதை வாங்குறவங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல மாற்றங்கள் வரும்ன்றத அந்த பிரபஞ்சம் ரீதியாகவே நம்ம நிறைய விஷயங்களை மனசுல நினச்சிக்கிட்டே நம்ம தயார் பண்ணதனுடைய பலன் தான் வந்து பெரும்பாலும் வாங்கினவங்களுக்கும் அதற்கான ரிஃப்ளெக்ட் தெரியுது. எல்லாருமே சொல்றாங்க இன்னைக்கு நல்லா இருக்குங்க, நல்ல மாற்றங்கள் இருக்குங்கன்னு. இதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுத்தோம். ஆகையால நல்லதை பெற விரும்புபவர்கள், இனிமே நம்ம லைஃப்ல நல்லது மாற்றம் வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஒரு முறையாவது வாங்கி பாருங்க. அது மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் தொடர்ந்து வாங்குவீங்க. சரிங்களா? ஏன்னா அப்படி தான் இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. அதே 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிங்க. சும்மா பிஸ்னஸ்க்காக ஏதோ நான் சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் வாங்கி பாருங்கள், அப்புறம் நீங்களே திரும்ப திரும்ப கேட்பீங்க. அந்த நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். நல்ல அதிர்வலைகளை உருவாக்கக்கூடிய சாம்பிராணி. சரிங்களா? அதனால் இதை வீட்டில் போடும் பொழுது வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண ஒரு ஃபீல், ஒரு ஸ்மெல் இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ மீனராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு பொறுத்த அளவுக்கு அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவு சொல்லும் பொழுதும் நம்ம அந்த பதிவில் சில முக்கிய கணிப்புகளை, இதுவரை சொல்லாத சில கணிப்புகளை நம்ம ஒவ்வொரு பதிவுகளையும் அப்பப்போ நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1000 வீடியோ போட்டால் கூட பத்தாது. ஏங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மீனராசிக்காரர்களிடமே நிறைய மாற்றங்கள் இன்று வரை தேவை. இப்போ வரைக்கும் இந்த ராசிக்காரர்களிடம் சில மாற்றங்கள் தேவை. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க மீனராசிக்கார நண்பர்களே, வெளியில மாற்றங்கள் இல்லை, மற்றவங்க நமக்கு ஏற்ற மாதிரி இல்லை, நம்ம சொன்னதை மற்றவங்க புரிஞ்சுக்கல, நம்ம மேலே தேவையில்லாமல் பழி போடுறாங்க, நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு யாருமே சரியா இல்லையே, நமக்கு கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள் யாரும் இல்லையேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய இடம் உங்களிடமா இருக்கணும். ஏன்னா உங்ககிட்டயே இன்னும் சரி செய்ய வேண்டிய சில விஷயங்கள், ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அது என்னென்னன்றது எல்லாமே நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி மீனராசிக்காரர்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க எப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழ்கிறோம், எப்படிப்பட்ட நபர்களுக்கு இடையே வாழ்கிறோம், இங்க எதெல்லாம் நேச்சுரலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாவே மீனராசிக்காரர்கள் அழகாக அடுத்த நிலைமைக்கு நீங்கள் வந்துடலாம். உங்களுடைய எந்த இடத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும், எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு நீங்கள் கொண்டிருந்தாலும், பொதுவாகவே மீனராசிக்காரங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கிய கணிப்புகளை இப்போ நான் சொல்கிறேன். மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, மற்றவர்கள் ரியாக்ட் பண்ணக்கூடிய, மற்றவர்கள் சொல்லக்கூடிய, செய்யக்கூடிய அல்லது ஏமாற்றக்கூடிய சில விஷயத்துக்கு அதிகமாக பாதிப்படைகிறது நீங்கள் தான். ஏன்னா மீனராசிக்காரர்களால் அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையும் மறக்க முடியாது. இதுதான் உண்மை. இது நீங்களே சொல்லுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஐயா தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள். உண்மைன்னா உண்மைன்னு சொல்லுங்கள். உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் உங்களால் வெளியே தூக்கி போட முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய ஜாதகங்கள் நம்ம அதிகமாக பார்க்கும்போது அந்த கணிப்புகள் சொல்லும்போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஆமாங்க நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். ஒரு சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயத்தோட இப்போ வரைக்குமே என்னுடைய ஆழ் மனசில் நான் புதைச்சி வச்சுட்டு இருக்கிறேன். அது அப்பப்போ எனக்கு வந்து சில சில விஷயங்கள் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் பல விஷயங்கள் எனக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே இவர்களுக்கு பெரும்பாலானோர் இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதில் கஷ்டத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. குடும்பத்தில் கஷ்டம், அந்த அந்த உண்ணக்கூடிய உணவுக்கே வந்து தடுமாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்து தான் படிப்படியாக படிப்படியாக அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த மீனராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த சனி பகவானுடைய தாக்கம் இப்போ இருக்குன்றனால இப்போ நீங்கள் நல்லா சுற்றி பாருங்க உங்களை மீனராசிக்கார நண்பர்களே. யார் யாரெல்லாம் நண்பர்கள்னு நினச்சிங்களோ, யார் யாரெல்லாம் சொந்த பந்தம், யார் யாரெல்லாம் நம்மளுக்கு க்ளோஸாக இருக்காங்கன்னு நினச்சிங்களோ, அவங்க கிட்ட ஒரு மாற்றத்தை இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கணம், இந்த நொடி நீங்கள் சுற்றி பாருங்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஃபேவரபுளாக இருந்தாங்களோ அவங்க கிட்ட அவங்களுடைய நடவடிக்கைகளில் அவங்க பேசக்கூடிய விதத்தில் இன்னைக்கு சில மாற்றத்தை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பீர்கள். இது மீனராசிக்காரருடைய தற்போதைய மனநிலை. இதுதான் அவங்க மனதளவில் சில பேருடைய செயல்கள், சொற்கள், நடந்துக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து இன்னைக்கு ஒரு மைண்ட் டிப்ரெஷனில், ஒரு மன அழுத்தத்துக்குள்ள மீனராசிக்காரங்க இப்போ போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய தாக்கம் இந்த ஏழரை சனி குறிப்பாக மீனராசிக்காரர்கள் ஆரம்பத்துல இருந்தே நம்ம கிட்ட நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புனதை வச்சே சொல்லணும்னா மீனராசிக்காரங்க நிறைய குழப்பத்தில் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த வாய்ஸ் ரெக்கார்டெலாம் நம்ம ப்ளே பண்ணி பார்க்கும்போதே தெரியும், ஐயா அதாவது இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வருஷம் நடந்த அந்த ஏழரை சனியின் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வாய்ஸ் ரெக்கார்டில் ஐயா அந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறது பயமாக இருக்குது, எப்படி இருக்க போகுது, சனி பகவான் தாக்கம் வருது பயமாக இருக்குது, என்ன மாதிரி இருக்க போகுது, எப்படிலாம் இருக்கும், கொஞ்சம் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லுங்கன்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இந்த மீனராசிக்காரர்களிடமே இருந்தது. ஆகவே இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய சூழ்நிலையில கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனசுல குழப்பங்களும் இனம் புரியாத பயமும் உங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஊடுருவிக்கும். கரெக்டுங்களா? ஆமாம், உங்களிடம் அந்த குழப்பங்களும் மன அழுத்தங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி இருக்கும். இப்போ உங்களை சுற்றி உள்ள நபர்கள் நமக்கான நபர்கள் இல்லையோ அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கும். வேலை செய்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நம்மளுக்கு யார் யாரெல்லாம் ஃபேவரபுளாக இருந்தாலும் அவங்களே திடீர்னு நமக்கு எதிராக பேசுகிற மாதிரி சில விஷயங்கள் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் அந்த மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை பெரும்பாலும் இந்த நேரத்தில் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் சரியாகவே சொல்லுவீங்க, நீங்கள் கரெக்டாக நியாயம் என்னமோ அதை பேசுவீங்க. ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அதை உண்மைன்னு ஒத்துக்க மாட்டாங்க. இதுதான் மீனராசிக்காரர்கள் பல இடங்கள்ல அவங்க லைஃப்பில் மன கஷ்டத்திற்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நியாயத்தை பேசி கூட யாரும் கேட்க மாட்டேன்றாங்களே, ஒத்துக்க மாட்டேன்றாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் மன வருத்தம் இந்த ராசிக்காரர்களிடம் இருக்கும். நான் இதுக்கு தான் நான் அந்த பதிவை ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அத்தியாவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இங்கே எல்லாரும் உங்களை மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களிடம் உள்ள முதல் மைனஸ். அதுதான். இங்கே எல்லாரெல்லாம் உங்களை மாதிரி கிடையாது. உங்களுடைய மைண்ட் செட்டு, நீங்கள் ஒருத்தருக்கு நல்லது நினைக்கிறது, நீங்கள் பேசுகிறது, இப்படியே தான் எல்லாருமே இருப்பாங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இப்படி நீங்கள் நினச்சி நினச்சி தான் கடந்த காலங்களில் மீனராசிக்காரங்க நல்லது பண்ண போய், நல்லது சொல்ல போய், ஹெல்ப் பண்ண போய் நிறைய கெட்ட பேர்களை வாங்கியிருப்பீங்க. உங்களையே அவங்க எதிரியாக பார்த்துருப்பாங்க. இது எல்லாம் நடந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஆகவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம், அது குறிப்பாக திருமணமானவர்கள் கணவன் மனைவி, கணவன் மீனராசியாக இருந்தாலோ அல்லது மனைவி மீனராசியாக இருந்தாலோ பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நல்லா நோட் பண்ணி பாருங்க, கணவன் மனைவிக்கிடையே இப்போ வாக்குவாதங்கள் வந்துட்டு இருக்கும், சண்டைகள் வந்துட்டு இருக்கும். இப்போ சின்ன விஷயம் கூட அப்படியே கப்புன்னு பெருசாயிட்டு இருக்கும். இப்படி ஒரு சின்ன பேச்சுவார்த்தையில் ஆரம்பிக்கும், அது அப்படியே ஃபயர் மாதிரி மாறிடும் அந்த சண்டை. இப்போ லைஃப்பில் இனிமேல் உடனே சேர வேண்டாம், பிரிஞ்சே போயிடலாம் அப்படின்ற அந்த அளவுக்கு உச்சகட்ட நிலைமைக்கெல்லாம் அந்த ப்ராப்ளம் வந்து கணவன் மனைவிக்கிடையே அந்த வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு நேரமாக இது இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, மீனராசிக்காரங்க எப்படி இருக்கணும்னு கேட்டால், ஐயா இதுதான் நடக்கும், இப்படி ஒரு சில அமைப்புகள் இருக்குது, இப்படி கிரகங்கள் இப்படி ஒரு சில பலன்களை கொடுக்க இருக்குன்னா அதை நீங்கள் நடக்க விடாமல் பண்ணிட்டீங்க. பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்டிங்கன்னா, இங்கே பண்ண முடியுமா முடியாதான்ற கேள்வியே நம்மளுக்குள்ளே வரக்கூடாது. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மட்டும்தான் நீங்கள் மனசில் மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும்னா நீங்கள் யோசிச்செல்லாம் பண்ணவே கூடாது. இதுக்குன்னு நான் சொல்ல, உங்கள் லைஃப்பில் எந்த முயற்சி ஆகட்டும், நீங்கள் அதில் வெற்றி அடைய போகிறோமா தோல்வி அடைய போகிறோமான்னு போட்டு ஓவராக சிந்திச்சிட்டிங்கன்னா எடுக்கிற முயற்சியை உங்களால் சரியாக பண்ண முடியாது. அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நினச்ச மாதிரி சக்ஸஸ் எல்லாம் போகாது. அப்போ உங்களுடைய முயற்சியை சரியாக பண்ணுறீங்களான்றதுல மட்டும் கவனத்தை செலுத்தினாவே போதும், வெற்றி தானாக உங்கள் கை வந்து சேர்ந்துவிடும். இதை மட்டும் மீனராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? ஆகவே இந்த காலகட்டம் மீனராசியில் பிறந்தவர்கள் தொழிலில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை இன்னொருத்தரை நம்பி பணம் தரணும்னு நினைக்கிறவங்க, இந்த பணம் சார்ந்த விஷயங்களில் கவனம் கவனம் கவனம், கண்டிப்பாக கவனம் தேவை. சரிங்களா? முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறீங்கன்னா நல்லா குழு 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 குழுன்னு பேசுவாங்க உங்ககிட்ட. பணம் போடுங்க, உங்களுக்கு இவ்வளோ இன்கம் வரும், இவ்வளோ பர்சன்டேஜ் வரும், ஐயா நல்லா உங்களை மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் மீனராசிக்காரங்க நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்களை தேடி வந்து நிறைய பேர் மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க. உங்கள் கையில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பணத்தையும் அதில் போடுங்க இதில் போடுங்கம்பாங்க. பிஸ்னஸ் ரீதியாக என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஐடியா கொடுக்கறதுக்கு வந்து அது இதும்பாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் மத்தியில் கவனமாக இருங்க மீனராசிக்கார நண்பர்களே. யார் என்ன ஐடியா கொடுத்தாலும் உங்களுக்குள்ளே சிந்திக்கக்கூடிய திறன் இருக்குது. நீங்கள் எப்படிப்பட்ட நபர்கள், எந்த அளவுக்கு வலுவான நபர்கள்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் தான் தேவையில்லாமல் மனசில் குழப்பத்தையும் பயத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களை நீங்களே வீக் ஆக்கிட்டு இருக்கீங்கன்னே சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா இந்த கடன் பிரச்சனை பெரும்பாலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலகட்டத்தில். அது அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஐயோ இத்தனை வருஷம் கடன் வாங்கலையே, இப்போ போய் கடன் வாங்கிட்டோமே, இனி திருப்பி கட்ட முடியுமா, இல்லை கட்ட முடியாமல் போயிருமா, இல்லை இதெல்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனையாக மாறிடுமோ, பெரிய கடனாக மாறிடுமோ, இதை கடனை தீர்க்க வேற இடத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமோன்ற பல விஷயத்தை அந்த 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 மனசுன்ற ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இந்த மீனராசிக்காரங்க எப்பா ரொம்ப போட்டு குழப்பம் குழப்பம் பயந்துக்கிறாங்க, தேவையில்லாமல் பயந்துக்கிறாங்க. இந்த ராசிக்காரருடைய ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு அவங்க கிட்டலாம் பேசும்போது அவங்க ஓப்பனாக சொல்கிறாங்க, ஐயா என்னன்னே தெரியல, ஒரு பயம். வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தா எங்கேயோ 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 யாரோ ஒருத்தர் சுற்றி போட்ட எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டு வாசலில் எது எப்படி வந்ததுன்னு தெரியல, மழையில கிளையில அடித்து கூட தண்ணியில் கூட அடித்து கூட வந்துருக்கலாம். ஆனால் வாசப்படியில் கிடக்கிறத பார்த்தோன்னே பயம், பயங்கர பயம் மனசுக்குள்ளே, ஏதோ ஆயிருமோ என்னமோ ஆயிருமோ, இப்படி என்னமோ ஆயிருமோ ஏதோ ஆயிருமோன்ற எண்ணம் தான் இப்போ மீனராசிக்காரருடைய மனசில் ஓடிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, லைட்டாக நெஞ்சு பகுதியில் லைட்டாக வலி எடுத்தால் கூட உடனே ஐயோ நம்மளுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சோ, நம்மளுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குமோ, நம்மளுடைய என்னன்னே தெரியலையே, நம்ம எப்படி நமக்கு ஆகும்னே தெரியலையே, ஐயோ அப்பா. மீனராசிக்கார நண்பர்களே, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் அதான் நான் சொன்னேன், அடிப்படை அஸ்திவாரத்தில் நம்மளுடைய மனசு வந்து ஒரு தெளிவாக இருக்கிற குளம் மாதிரி. அங்கே தேவையில்லாமல் நீங்கள் கல்லை தூக்கி போட போட அங்கே கலக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். கலங்களை எப்படி குளம் கலங்கலாகுதோ அப்படி உங்கள் மனசு கலங்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். இதை தான் நான் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட கூட இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, மீனராசிக்காரங்க கண்ட்ரோல் your thinking.
தயவு செஞ்சு உங்களுடைய யோசிக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் இப்போ கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நல்ல விதமாக யோசிக்கிறீங்க, பாசிட்டிவாக யோசிக்கிறீங்க, அதெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ண சொல்ல. ஆனால் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷன் நீங்களே நெகட்டிவாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்களே ஒரு விஷயத்த இப்படி நடந்துரும் அப்படி இதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு இடம் கொடுத்துறாதீங்க, வேண்டாம், சரிங்களா? அதே போல் வீட்டில் உங்களுடைய நீங்கள் பிறந்த வீட்டில் தற்பொழுது வாக்குவாதங்கள், சண்டைகள் அவ்வப்போது ஏற்பட்டுட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? குலதெய்வ வழிபாடும், இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடும், சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடும் மற்றும் உங்களுடைய மன அமைதி, தியானம், மெடிடேஷன், எக்ஸசைஸ், இதுதான் இந்த நேரத்தில் தேவை. யார் பேச்சையுமே மைண்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. நல்லவையாக இருந்தால் மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. தேவையில்லாமல் நெகட்டிவாக ஏதாவது முதல்ல உங்ககிட்ட வந்து யாராவது பிரச்சனை அது இதுன்னு யாராவது சும்மா புலம்பிட்டு இருந்தால் தயவு செஞ்சு அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. ஏன்னா இங்கே நம்ம கஷ்டப்படுறவங்கள பார்த்து நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணாமல் விலகிருங்கன்னு நான் சொல்ல வரல, உதவி பண்ணுங்க. ஆனால் இங்கே சில பேர் என்னன்னா ப்ராப்ளம் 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 ப்ராப்ளம்னு சொல்லி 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 தான் கூட யாருக்கிட்ட அதை பற்றி பேசுகிறாங்களோ நல்லா நோட் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அந்த யார் கூட சேர்றமோ அவங்க வைப்ரேஷன் நம்மளே அஃபெக்ட் பண்ணும். இது நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் லைஃப்பில் ரியலாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் யார் கூட சேர்றீங்க அதிகமாக, யார் கூட அதிகமாக பேசுகிறீங்க, யாருடைய கான்டாக்டில் அதிகமாக இருக்கீங்க, அவங்க வைப்ரேஷன் உங்களையும் அஃபெக்ட் பண்ணும். அவங்க பழக்க வழக்கம் உங்களுக்கும் வரும், அவங்க சிந்தனைகள் உங்களுக்கும் வரும். அவங்க நல்லவங்களாக இருந்தால், நல்ல எதிர்காலத்தை நோக்கி போகிறவங்களா இருந்தால், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்களும் அதுக்கான நல்லதை அனுபவிப்பீங்க, நீங்களும் பாசிட்டிவான வைப்ரேஷன் தேடி போவீங்க. ஒருவேளை கஷ்டம், பிரச்சனை, ஐயோ என் லைஃப் இப்படி போகுது, நான் அப்படியே தான், எனக்கு ஒன்றும் நடக்காது, எனக்கு எதுவும் நல்லது நடக்காதுன்னு புலம்புறவங்க கூட நீங்களும் பழகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் உங்களையும் கனெக்ட் ஆகும். நீங்களும் நாட்கள் ஆக ஆக உங்கள் பக்கமும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வர்ற மாதிரியே தொடர்ந்து வர மாதிரியே தோணும். நீங்களும் புலம்ப ஆரம்பிப்பீங்க, நீங்களும் அந்த மைண்ட் டிப்ரெஷனுக்கு போவீங்க. ஆக மொத்தம் அந்த நெகட்டிவான அதிர்வலைகள் உங்களை சிலந்தி வலை போல பின்ன ஆரம்பித்து விடும். அதுலேருந்து வெளிவர முடியாமல் பின்னர் தவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போகும். இதெல்லாம் எதுக்குங்க நடக்கணும் சொல்லுங்கள்? ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே சுயஜாதகம் இருக்குது, சரியா? உங்களுடைய சுயஜாதகம் பார்க்கும்போது நீங்கள் யார், உங்கள் வாழ்க்கை எப்படி அமைக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு இந்த ஜோதிட முறையில் நம்ம அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அப்போ அங்கே சில குறைபாடுகளும் இருக்கலாம். யாருக்குங்க பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகம் இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குது. எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் வாழ்ந்து இறந்து போன எப்பேற்பட்ட ஜாம்பவான்களை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில் குறைகள் இல்லாமல் இருந்திருக்காது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் மன ரீதியாவோ, உடல் ரீதியாவோ, வாழ்க்கை ரீதியாவோ, பண ரீதியாவோ, வேலை ரீதியாவோ, உறவுகள் ரீதியாவோ ஒரு குறைகள் நிச்சயமாக இருந்திருக்கும். இது இயற்கை, இது நேச்சுரல், அது இல்லாமல் இருக்காது. ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை குறையாக பார்த்து அவ்வளோதான் நம்ம லைஃப் குறையாயிருச்சு அப்படின்னு உக்காந்தாதான் அது குறை. அப்போ இந்த இயற்கையை நம்ம என்ன பண்ணணும்? இப்போ மழை வருது, மழைக்கிட்ட போய் நம்ம என்ன சண்டை போடுறோமா? இல்லை மழை வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறோமா? கிடையாதுல்ல. மழை வந்தால் என்ன பண்ணுறோம்? வரட்டும், மழை வருது நல்லது தான். ரெண்டாவது நாளும் மழை வருது, மூணாவது நாளும் மழை வருது. மூணாவது நாள் மழை வர்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? கொடையை எடுத்து பிடிச்சிட்டு நம்ம வேலையை நோக்கி போயிட்டே இருப்போம். இதுதான் வாழ்க்கை. அப்போ இங்கே என்ன குறை இருந்தாலும் சரி, உங்கள் சுயஜாதகத்திலேயே வந்து சில குறைபாடுகள், இவங்க வேலைக்கான நபரே இல்லை, இவங்களுக்கு தொழிலே வராது, சம்பாதிக்கவே முடியாதுன்னு ஏதாவது குறைகளே இருந்தாலும் நம் முயற்சியை நாம் எடுத்தே தீர வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். உங்களுடைய ஜாதகத்தில் சில அமைப்புகள் சரி இல்லை என்றாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டா கொடுத்து விடும். ஏனென்றால் பிரபஞ்சத்திற்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, நீங்கள் பிறந்த நேரம், உங்கள் ராசி, நட்சத்திரம் இது எதுவும் தேவையில்லை. ஜோதிடத்திற்குத்தான் இவையெல்லாம் தேவை. அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்ன என்பதை பொறுத்துத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதும் இல்லை நீங்கள் கேட்கறத கொடுக்கறது, நீங்கள் கேட்காத நம்ம கேட்கறத தான் கொடுக்கும். நம்ம தான் சரியாக கேட்கறதில்ல. இதுதான் உண்மை. கஷ்டம் பிரச்சனை வர்றவங்க நிஜமாக சொல்கிறேன், அவங்க தெரிஞ்சா தெரியாமலும் அதை தான் ஈர்த்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தெரியாது ஐயா. அது நம்ம சொன்னாலும் அவங்க சில பேர் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. இல்லை இதெல்லாம் சும்மா அப்படிம்பாங்க. நீங்கள் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு காரணம் இல்லாமல் எந்த விஷயமும் கண்ணில் படாது. நீங்கள் காரணம் இல்லாமல் எதையுமே கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த அந்த ஒரு சில விஷயங்கள் உங்கள் மைண்டில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சீக்கிரம் அந்த ஓப்பன் ஆகாது எல்லாருக்கும். எப்படின்னா, சில விஷயங்கள் உங்கள் காதில் வரும் பொழுது இதுவரை தெரிய வராத சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்படிதான் இப்போ நான் சொல்கிற விஷயமும். கஷ்டம், பிரச்சனை, கடன் பிரச்சனைன்னு இருக்கிறவங்க அப்போ என்னதாங்க பண்ணுறதுன்னு கேட்டால், ஐயா அதிலிருந்து வெளிவருவதற்கான சிந்தனைகளை தான் நீங்கள் விதைக்கணும். அந்த இடத்துல நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அந்த குழப்பத்தில் இருக்கீங்க, பிரச்சனையில் இருக்கிறீங்கன்னு அதனுடைய சிந்தனையை பண்ண பண்ண அது இன்னும் வளர்ந்து கொண்டு தான் போகும். இதனால் தான் பட்ட காலிலே படுகிறது. அதிலிருந்து வெளிவருவதற்கான சிந்தனையை விதைக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் வழிகள் திறக்கும், கதவுகள் திறக்கும், வழிகள் பிறக்கும். ஆகவே மீனராசிக்காரங்க இந்த காலகட்டம் இப்போ நம்ம சொன்ன இந்த கணிப்புகள் எல்லாமே தயவு செஞ்சு மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக கையில், அதாவது இந்த சனி பகவான் தாக்கமே இருக்குன்னாலும் இந்த நேரத்துலேயும் நல்லதை கையில் பிடிக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் உள்ள நபராக நீங்கள் மாறிட்டீங்கன்னா அப்புறம் வேற என்ன வேணும்?
ஐயா எல்லா நேரத்துலையும் நல்லதை அடையக்கூடிய நபராக நீங்கள் மாறிடுவீங்களே, சரிங்களா? ஆகையால் மீனராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு இடத்துல கை கொடுத்துரும் நான் நம்புகிறேன். நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க, நல்ல மாற்றத்துக்கு வந்துடுவீங்க. உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நீங்கள் யார் என்பதை நாளைக்கு உணர்த்தும், இந்த உலகத்திற்கு உணர்த்தும். அதனால் உங்களை தாண்டி இங்கே எதுவுமே நடக்காது. உங்களுடைய எதிர்காலம் உங்கள் மனதில் உள்ளது, சரிங்களா? ஆகவே நல்ல சிந்தனைகளை விதைங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க. எந்த மைண்ட் செட்டில் நீங்கள் பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பதிவை பார்த்து முடிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக தான் விடியுதுன்றதை நீங்கள் நம்புவீங்க. இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும். என் வார்த்தையில் உள்ள அந்த அதிர்வலைகள் கூட உங்கள் மனசில் கனெக்ட் ஆகும். அப்புறம் தெரியும் ஏன் அந்த பிரபஞ்சம் இந்த விஷயங்களை உங்கள் கண்ணில் பட வச்சுது, எதுக்காக இதெல்லாம் கேட்க வச்சுது அப்படின்னு சொல்லி. அதனால தான் எந்த பதிவும் மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஆகவே இந்த பதிவும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ராசிக்காரனை பற்றி பார்க்கலாங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.